ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் எங்கே போயின்னு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் ஜுவாலஜிக்கல் பார்க்குக்கு தான் போயின்னு இருக்கோம். அதான் இங்கேருந்து கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் பதினோரு மணிக்கு நம்ம போகலான்னு சொல்லிட்டு பிளானு. ஏன்னா டெல்லியில் வந்து ஹெவி குளிர்னால கொஞ்சம் வெயில் வந்த பிறகு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பின்னு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டிலாம் எதுவுமே எங்ககிட்ட இல்லை. அதனால் நாங்கள் ஓலா புக் பண்ணி தான் போயிருந்தோம். ஃபைனலி நம்ம வந்தாச்சுங்க. இதுதான் ஜூவோடைய என்ட்ரன்ஸ். நம்ம போயினே இருக்கும்போது ரைட் சைடில் பார்த்தோன்னா நம்ம ஃபேவரட்டான கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில எல்லாம் ஒரே புன்னகையாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டு தான் உள்ளேயே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னேன். என் கணவனும் போயிட்டு ரெண்டு சமோசா வாங்கின்னு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். ஆன்லைன் புக்கிங் தான். ஒரு ஆளுக்கு வந்து எண்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பாட்டுன்னு பேக்கு மாதிரி பேக்கு பேக் எடுத்துக்கின்னு நடந்து போகிறேன். பேக் வந்து உள்ளே அலோடு இல்லையாங்க, வெளியே கொடுத்துட்டு போகணுமா. ஒரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி தாங்க இருக்குமே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆனால் இது ஃபுல்லாக காடு. ஆனால் ரொம்ப தூரம் உள்ளே நடந்து போகிற மாதிரியே இருக்குது. நாங்கள் நடந்து ந ஆனால் என்ஜாய் பண்ணி தான் நாங்கள் போனோம். அங்கே வந்து வெஹிக்கிளும் இருக்குது, நம்ம போகலாம். ஆனால் நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாலியாக நடந்து போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். இது வந்து பார்த்திங்கன்னா என் கணவனுடைய ஃபேவரட் பிளேஸ். ஏன் அப்படின்னீங்கன்னா இப்படி உக்காந்துருக்காங்க பார்த்தியா, அவங்க வந்து பேச்சுலராக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க போல். இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து அதுதான் நான் பெண் பார்க்கும்போது எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு அனுப்பின ஒரு ஃபோட்டோ. அது பார்த்திங்கன்னா அந்த பிளேஸ் பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரே ஹாப்பியாகிடுச்சு. சரி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போனவுடனே உள்ள என்ட்ரன்ஸில் இந்த அன்னப்பறவை தாங்க இருந்துச்சு. அதை பார்த்தோன்னா ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, பிளாக்காக ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சரணாலயம், பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இது இவ்வளோ தாங்க இருந்துச்சு, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா நிறைய மான் தாங்க. எங்கே பார்த்தாலும் மான் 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 இது மட்டும்தாங்க இருந்துச்சு. அவங்க நிறைய எதனா எடுத்துன்னு வந்து விட முடியலன்னு சொல்லிட்டு மான் விட்டாங்களா அப்படின்னு தெரில. நம்மளாம் புள்ளி மான் தானே பார்த்துருப்போம். இது ப்ளைனாக இருக்குங்க. அப்படியே வெறும் எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம ஊர்லலாம் கண்ணுக்குட்டிங்க இருக்கே அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஆமைங்க அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு ஃபன்னே, குள்ளநரி குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்தின்னு இருக்கேன். அதுக்கு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுது, அது ஹிந்தி குள்ளநரி, நீ வந்து அப்படி சொன்னால் அதுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுது என்கிட்ட. எங்களுக்கு அங்கேயே செம ஃபன்னாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பார்த்து ரசித்து சிரிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் குருவிக்கிட்ட வந்துட்டோம். எங்கள் தீக்ஷித் கேக்கி அப்படின்னு சொன்னாவே சிரிப்பாக வந்துடும். அவனுடைய பாஷை அதுதான். குருவிங்கன்னா அவ்வளோ ஆசை. அப்படியே போகிற வழியில் டீ மட்டும் இருந்துச்சுங்க. அங்கே டீ ஜூஸ் இது ரெண்டும் தாங்க இருக்குது. நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு டீயை குடிச்சிட்டு பொறுமையாக நடந்து வந்திருந்தோம். பார்த்தா இந்த வெள்ளை புலிங்க வாக்கிங் பண்ணுது. அங்கே பாருங்கள் நீங்களே, இன்னாண்ட சைடு போகுது, திருப்பி இன்னாண்ட சைடு வருது. அது அங்கேயே வாக்கிங் போகுது போல், நிறைய குண்டாக இருக்குது போல், ஒல்லியாகிறதுக்கு அது நடந்துன்னு இருக்குது. அதையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்போ நரி கூட ஒரு போராட்டங்க. நரி எட்டு போடும் எட்டு போடும்னு எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணது தாங்க மிச்சமே. எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணியும் போடாமல் போயிடுச்சு பாரு. ஒரே மனவேதையில் வந்து உக்காந்துட்டோங்க நாங்கள். இப்போ நான் என்ன பேசின்னு இருக்கேன்னு தான் நினைக்கிறீங்க, அதை வந்து நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க ஜூக்கே வரேன். ஏதாவது நாலு விலங்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கலாமேன்னு விடவே மாட்டேருக்குது. இது முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பார்த்துடுச்சு. ஒரு இடத்துல கூட நின்று பார்க்கவே விட மாட்டிருக்கு. வா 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 வா, இதெல்லாம் பார்த்தது தானே, இதெல்லாம் பார்த்தது தானே, நான் பார்க்கல அப்படின்றனால புலியெல்லாம் இப்போ தாங்க பார்க்குறேனே, அதையும் விட மாட்டிருக்குது. என்ன பண்ணுறது, இது கூடலாம் போகிறதே வேஸ்ட்டுங்க. நாங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது தமிழ் ஆளுங்க வேறு அங்கே நிறைய போயின்னு இருந்தாங்களா, நீங்கள் தமிழ் ஆளுங்களா அப்படின்னு சொல்லும் போதே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குதுங்க. இந்த இடத்துல யாருன்னா தமிழ் ஆளுங்க பார்த்தாவே ஒரு ஹாப்பிங்க. அது எப்படிப்பட்ட சந்தோஷன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு ஹாப்பி எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புலி புலி என்னன்னா ரொம்ப சோதனை பண்ணிடுச்சுங்க. போய் அங்கே படுத்துக்கின்னு வரவே மாட்டேங்குதுங்க. நானும் புலி மூஞ்சி பார்க்கணும்னு நின்று நின்று பார்க்குறேன், வரவே மாட்டேங்குது. யானையை தாங்க பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் பார்க்கவே முடியல. எந்த பக்கம் போய் நாங்கள் எந்த பக்கம் வந்தோன்னு தெரில. ஆனால் யானையை மட்டும் காணோம். நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துன்னு வந்திருந்தேன், முட்டையும் வெஜிடபிள் ரைஸும். அது நாங்கள் சாப்பிட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கின்னு நாங்கள் வெளியே போயிட்டோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.